ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம சாமந்தி கட்டிங்ஸ் எடுத்து போட்டோம் பார்த்தீங்களா? அந்த கட்டிங்ஸு எப்படி வளர்ந்துருக்குதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். சூப்பராக வளர்ந்துருக்காங்க பாருங்கள். இதே செடி தான் இங்கே நம்ம கட்டிங்ஸ் போட்டது. இந்த சின்ன செடியை நான் எடுத்து உங்களுக்கு எவ்வளோ வேர் வந்திருக்குதுன்னு காட்டுறேன் பாருங்கள். நல்ல வேர் வந்துச்சுங்க, சூப்பராக. பார்த்தீங்களா எவ்வளோ வேர் அருமையாக வந்திருக்காங்க, நல்லா ஹெல்த்தியாக. இப்போ இது வந்து ஒரு புது செடியாக நம்மளுக்கு உருவாயிடுச்சுங்க. சாமந்திலாம் ஈஸியாக வளரக்கூடியது தாங்க. இங்கே ஒரு செடி இருக்குதுங்களா, இதுலேயே 2 செடி போட்டேன், சூப்பராக வளர்ந்துருக்குது. நம்ம ஈஸியாக பதியம் போட்டு அடுத்தடுத்த செடிகள் உருவாக்கிக்கலாம். என்கிட்ட இது எல்லாமே பழைய செடி தாங்க, புதுசு எதுவும் இல்லை. நான் அதுக்கப்புறம் அடுத்த புது புது செடிகளை உருவாக்கி எல்லாமே சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே போட்டிருக்கேன் பதியம். அவங்க ஃபுல்லாக இது போய் படுத்துக்கிறதுனால அப்படியே நிற்கிது, அடுத்த க்ரோத் வரல. இப்போ இது தூக்கி வேறு இடத்துல வைக்கணும். அந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது வந்து பெரிய செடி ஆயிடுச்சுங்க. அது அந்த பக்கம் இருந்ததா அதை எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி நிறைய செடிகள் நம்ம சாமந்தி செடி ஈஸியாக உருவாக்கலாம். நான் அங்கங்கே பதியம் போட்டிருக்கேங்க. நம்ம பதியம் போட்டதில் இங்கே பாருங்கள், புது புது செடிங்கள் அங்கங்கே புது புது செடி சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். இது நான் உங்களுக்கு பதியம் போடும்போது காட்டின செடி எவ்வளோ ஹெல்த்தியாக சூப்பராக வந்திருக்காங்க. எல்லாமே வேர் பிடிச்சிடுச்சு சூப்பராக, சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக பதியம் போட்டு புது செடிகளே உருவாக்கலாங்க. சாமந்திலாம் நம்மளுக்கு நாட்டு வெரைட்டிஸ் கிடச்சிட்டா என்கிட்ட ஒரு 3 கலர் தான் இருக்குங்க. நான் 5 கலர் இருந்தது, அதெல்லாம் நான் அடுத்த செடி உருவாகிறதுக்குள்ளேயே நம்மளுக்கு போயிடுச்சு. பார்ப்போம் என்னென்ன கலர் பூக்குதுன்னு. நம்ம இப்போ தான் அக்டோபர் நவம்பரில் கண்டிப்பாக பூக்கள் வைக்கும். இது மஞ்சள் கலர் எனக்கு தெரியும். இதுலேயே அது டபுள் கலராக வந்தது. பார்ப்போம் என்ன பூக்குது அப்படின்றத நம்ம விரைவில் பார்ப்போங்க. நீங்கள் சாமந்தி வாங்கும்போது இந்த மாதிரி நாட்டு வெரைட்டிஸாக வாங்கினீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்த செடிகளை நிறைய உருவாக்கிடலாம். நிறைய புது புது செடிகளை நம்ம வச்சிடலாங்க. என்கிட்ட இந்த மாதிரி 10 இடத்துல நான் கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கேன். நம்ம ஒரு செடியே நம்ம 10 செடிகளாக உருவாக்கும் போது நம்ம தோட்டம் ஃபுல்லாக செடிகளை நம்ம உருவாக்கிடலாம். நீங்கள் கவரில் வாங்குங்க. சாமந்தி வாங்கினோன்னா கவரில் இருக்கிறதா பார்த்து வாங்குனீங்கன்னா அதுதான் நாட்டு வெரைட்டிஸுங்க. இந்த தொட்டியில் இருக்கிறது வாங்காதீங்க. அதெல்லாம் வந்து வேர் வர்றதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு நல்லா மருந்து வச்சு பூக்க வச்சு கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டுக்கு எடுத்துன்னு வந்தோன்னா போயிடும். இந்த மாதிரி பெரிய செடிகளாக உருவாக்கலாம். நாட்டு வெரைட்டிஸுங்க. ஒரே தொட்டிலே 100 பூக்கள் வரலாம். என்கிட்ட ஒரு வெள்ளை இருந்தது. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நம்ம தோட்டத்தில். அது ஒரே தொட்டிலேயே 100 பூக்கும். ஆனால் இப்போ இல்லை. ஏன்னா அதை நான் அடுத்தடுத்த செடிக்கிட்ட உருவாக்கலை. அதனால் அந்த செடியை வந்து நான் விட்டதுனால இப்போது என்கிட்ட போன வருஷம் இருந்த வித்தியாசமான கலர்களெல்லாம் நான் புது செடியை உருவாக்கிட்டேங்க. நீங்களும் இந்த மாதிரி புதிய செடிகளை உருவாக்குறதுக்கு நாட்டு வெரைட்டிஸாக வாங்கி வைக்கும் போது நம்ம புது புது செடிகளை நிறைய செடிகள் உருவாக்கலாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஏன்னா இந்த வருஷம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய ஒரு செடியே நம்ம 100 செடிக்கு உருவாக்கலாம் பொழுது சின்ன கட்டிங்ஸ்லேயே நம்மளுக்கு புதிய புதிய செடிகள் வரும்போது எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இந்த வருஷம்தான் நான் அந்த மாதிரி ரெடி பண்ணேன். பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இப்பயே நான் ஒரு 10 செடிக்கு மேலே உருவாகிட்டேன். அதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி உருவாக்கணும்னா இந்த மாதிரி நாட்டு வெரைட்டிஸாக வாங்கினீங்கன்னா நீங்களும் ஒரு செடியே 10 செடியாக உருவாக்கலாம். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.